வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பூலாங்குளம் பூலாங்குளம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருநெல்வேலி தென்காசி நான்கு வழிச்சாலையில் அடைக்கலப்பட்டினம், அடைக்கலப்பட்டினத்துக்கு தென்பக்கம் அமைஞ்சிருக்குது. இதில் தார் ரோட்டு மேலே இருபத்தஞ்சி சென்ட், முப்பது சென்ட், அறுபது சென்ட் இந்த மாதிரி லேண்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ஹைலைட் பண்ணியிருக்கிற லேண்டு தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரோட்டுக்கு தென் பக்கமும் வடக்கு பக்கமும் ரெண்டு பக்கமும் அமைஞ்சிருக்குது. நம்ம லேண்டுக்கு நடுவில் தார் ரோடு போகுது. இருபத்தஞ்சி சென்ட், ஐம்பது சென்ட், எழுபது சென்ட்டாக வாங்கிக்கலாம். பிஸ்னஸ் பர்பஸ்க்காகவும் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்காகவும் இந்த ப்ராப்பர்ட்டி சூட்டபுளாக இருக்கும். ஒரு சின்ன மேனுஃபேக்சரிங் யூனிட் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ரைஸ் மில் வைக்கணும், இந்த மாதிரி பர்பஸ்க்கு ஒரு இடம் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. பூலாங்குளம்ங்கிற கிராமத்தை ஒட்டி அமைஞ்சிருக்குது. நம்ம இடத்துல இருந்து அப்படியே ஒரு ஐம்பது நூறு டு இரநூறு மீட்டர் தூரத்துலேயே பூலாங்குளம் கிராமம் இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு மேல் பக்கமாக கொஞ்சம் தூரத்தில் செல்லத்தாயார்புரம் மேலே கிருஷ்ணாபுரிங்கிற கிராமம் இருக்குது. இது பூல பூலாங்குளங்கிற கிராமம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பர் இடம். பூலாங்குளத்தை ஊர் ஒட்டியே அமைஞ்சிருக்குது. அதாவது ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்க்காக ஒரு குடோன் போடுறதுக்கோ, ஒரு சின்ன ரைஸ் மில், ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டு, ஐம்பது சென்ட்டு இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். திருநெல்வேலி தென்காசி நான்கு வழிச்சாலையிலேருந்து பூலாங்குளம் இந்த ஊர் ரெண்டே கிலோமீட்டர். இந்த ஊருக்கு அடுத்த மேல் பக்கமாகவே இந்த லேண்டு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு தென் பக்கமும் ரோடு, வடக்கு பக்கமும் ரோடு, ரெண்டு பக்கமும் தார் ரோடு அமைஞ்சிருக்குது. ஸோ நார்த் ஃபேஸிங் வாங்கினாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், சவுத் ஃபேஸிங் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் சூப்பர் இடம். பிஸ்னஸ் பர்பஸ்க்காக ஒரு ப்ரோ ப்ராப்பர்ட்டி தேடிக்கிட்டு இருந்தீங்கனாலும் இந்த இடம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இந்த க்ளீன் பண்ணி போட்டிருக்க ப்ராப்பர்ட்டி லெஃப்ட் சைடு இருக்கிறதும் ரைட் சைடு இருக்கிறதும் ரெண்டுமே சேல்ஸ்க்கு தான் இருக்குது. உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இருபத்தஞ்சி சென்டாகவும் முப்பது சென்ட், ஐம்பது சென்ட் இந்த மாதிரி உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி வாங்கி தரோம். ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணிங்க. ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். அதாவது தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்தில் உங்களுக்கு ரோட்டு மேலே லேண்ட் வாங்கி வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டுக்கு ரீசேல் பண்ணலாம். ஏன்னா ப்ராப்பர்ட்டி வேல்யூ அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது ரேட்டு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.